அக்கா, மணிப்பூர் பிரச்சனை தெரியுமா?
ம், தெரியும்.
அப்ப மணிப்பூர்ல வந்து நடந்த சம்பவங்கள் தெரியுங்களா?
தெரியும்.
ஆனா இந்த மணிப்பூர்ல நடந்த விஷயம் உங்களுக்கு தெரியுமாண்ணா?
ஓரளவுக்கு இப்போ கேள்விப்பட்டிருந்தேன்.
அந்த ஆபாசமா அவங்கள ஊர்வலமா கூட்டிட்டு போற வீடியோ அந்த இளைஞர்களை எடுத்து அவங்களே வந்து சோசியல் மீடியால எல்லாம் ஷேர் பண்ணியிருக்காங்க. இப்ப இருக்க இளைஞர்கள் இப்படி இருக்காங்க. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
இனத்துக்கு இடையில சண்டை வந்தாலுமே இப்படி வந்து பண்றது வந்து ஒரு தீர்வா இருக்குமா ப்ரோ? உங்க அடிப்படை சொல்லுங்க.
அது தீர்வு இல்லை. நிர்வாணத்தில் என்ன ப்ரோ தீர்வு இருக்குது அதில்?
எப்பயுமே ஜாதி இனம் அதெல்லாம் இருக்கு. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
என்ன என்னன்னாலும் நாங்கள் கேர்ள்ஸ் தானே பாதிக்கப்படணும்.
எந்த மாதிரி தான்
அவன் தலையை வெட்டணும்.
Natpu Nayam subscribe and viewers எல்லாருக்கும் ஒரு பெரிய வணக்கம். நான் உங்க சங்கீத்.
நான் உங்கள் விஜய் ஆர்.
பர்டிகுலர் இந்த வீடியோ எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம சமுதாயத்திலேயே நம்மளை சுத்தி இருக்க பெண்களை வந்து தகாத முறையில் தீண்டுறப்பயே நமக்கு அவ்வளோ தூரம் கோவம் வரும். நம்ம நாட்டுல அப்படிப்பட்ட விஷயம் வந்து ஒரு பர்டிகுலர் ஏரியாவில் நடந்திருக்கு. அதை பத்தி தான் இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம்.
இந்தியாவே உலுக்கிய ஒரு நிகழ்வு. மே 2ஆம் தேதி ஆரம்பிச்ச பிரச்சனை இப்போ வரைக்கும் ஒரு தீர்வு இல்லாம தான் போய்கிட்டு இருக்கு. எந்த பிரச்சனையை பத்தி சொல்றேன்னு உங்களுக்கே தெரியும். நம்ம மணிப்பூர்ல நடந்த ஒரு பெரிய சம்பவம். 3 பெண்களை நிர்வாணப்படுத்தி ஊர்வலமா அழைச்சிட்டு போய் பாலியல் வன்கொடுமை பண்ணி அதை சமூக வலைதளங்கள்லையும் வீடியோவை பதிவிட்டு பதிவேற்றம் செஞ்சிருக்காங்க. இதை பத்தின மக்கள் கண்ணோட்டம் எப்படி இருக்கு? வர 28ஆம் தேதி உச்சநீதிமன்றத்துல இதுக்கான தீர்ப்பு தர்றாங்க.
உச்சநீதிமன்றத்தில் என்ன தீர்ப்பு கொடுத்தாலும் மக்களோட தீர்ப்பு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு மக்கள்கிட்டே கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வாங்க பார்க்கலாம்.
மணிப்பூர் பிரச்சனை தெரியும் இல்லைங்களா? அந்த மணிப்பூர் பிரச்சனையில வர 28ஆம் தேதி அந்த பிரச்சனைக்கான தீர்வு வந்து உச்சநீதிமன்றம் கொடுக்க போறாங்க. ஒரு பொதுமக்களா, ஒரு சமுதாயத்துல நீங்க ஒரு மனிதரா எந்த மாதிரி தீர்ப்பு வந்தா நல்லா இருக்கும்னு நினைக்கிறீங்க?
தீர்ப்பு வந்து எப்படின்னு கேட்டிங்கன்னா, மற்ற நாடுகளை பொறுத்த வந்து இப்போ நம்ம நாடுகளும் ஜனநாயக நாடுன்னு சொல்லி எல்லாம் மன்னிப்பு அந்த மாதிரி தான் நம்ம நாடுகள் இருக்குது. ஆனால் வந்து மற்ற நாடுகளில் மாதிரி தண்டனைகள் அதிகமானாதான் இங்கே வந்து தப்புக்கள் குறையும். அதான் எங்களோட கருத்து.
நடக்கக்கூடாத விஷயம் நடந்துருச்சு. நம்ம நாட்டுக்கே வந்து அது ஒரு அவலமான விஷயம். அது ரொம்ப மோசமான செயல். எந்த பெண்ணாக இருந்தாலும், எந்த இனம், எந்த மொழி, எந்த ஜாதி, இன வேறுபாடு இல்லாமல் எந்த பெண்ணாக இருந்தாலும் தாயாக மதித்து தங்கையாக மதிக்கக்கூடிய காலத்தில் இந்த மாதிரி ஒரு நம்ம இந்தியாவில் வந்துட்டு ஒரு கொடூரமான ஒரு கொடிய இந்த மாதிரி செயல் நடந்திருக்கு அப்படிங்கிறது வந்துட்டு ரொம்ப வருந்தக்கூடிய செயல்.
நான் எந்த மாதிரி வந்து நடக்கும், ஒரு பொண்ணுக்கு அடுத்து அந்த பிரச்சனை நடக்கக்கூடாதுண்ணா. இப்போ ஒரு தீர்ப்பு சாதாரணமாக வரனால தான் அடுத்தடுத்து இந்த பிரச்சனை நடந்துட்டு இருக்குது. இப்போ வர தீர்ப்புனாச்சும் ஒழுங்கா வந்துச்சுன்னா அந்த அந்த பிரச்சனை அடுத்து வரக்கூடாது.
வலிங்கிறது எல்லாருக்குமே ஒன்று தான். அது நமக்கு நடந்த என்ன வலி இருக்குமோ அது அடுத்தவங்களுக்கு நடக்கக்கூடாதுன்னு நினச்சிருந்தா இந்த பிரச்சனை இருந்திருக்காது. எல்லாருக்குமே ஒரே உணர்வு தான் இருக்கும். அந்த மாதிரி நடக்கிறதுக்கான வாய்ப்பு ஒருத்தருக்கு ஒருத்தர் வந்து நான் தான் பெரிய ஆள் அப்படின்னு நினைக்கிற அந்த விஷயத்துல தான் ஆரம்பிக்குது.
வருந்தத்தக்க வேதனைப்படத்தக்க ஒரு பெரிய நிகழ்வு, மனித குலத்துக்கே ஒரு இழிவான இழுக்கான ஒரு நிகழ்வு இது. ஒவ்வொரு வீடியோங்களையும் பார்க்குறப்ப அதை பற்றிய செய்திகளை காணொலிகளை காண்றப்ப ரொம்ப வேதனையாக இருந்தது. நான்லாம் ஒரு 2-3 வீடியோ பார்த்துட்டு என்னைய அறியாம அழுதுட்டேன். என் வீட்டு மனைவி என் பிள்ளைங்கள்லாம் பார்த்துட்டு ஐயோ ஐயோ நிப்பாட்டுங்க நிப்பாட்டுங்கன்ட்டாங்க.
ஆனா அவங்களுக்கு ஒரு பொண்ணோ பிறக்கணும்னா இந்த மாதிரி யாராவது கை வச்சா தப்பு தானே? அப்ப அவங்களுக்கு தெரியும்ல.
அவங்க ஃபேமிலியே யாராவது வந்து இப்படிலாம் பண்ணுவாங்களா அந்த மாதிரி யோசிச்சிருக்கலாம்.
தண்டனை கொடுத்தா இந்த அளவுல தண்டனை கொடுக்கலாம் அப்படின்னா என்ன மாதிரி தண்டனை கொடுக்கலாம்?
என்கவுண்டர்.
சுற்றணுன்றீங்களா?
ஆமாண்ணா.
ஸோ இது வந்துட்டு ஒரு ஆண்மகனாக நான் மட்டும் இல்லை, ஒரு இந்தியனாக அனைவருமே இந்த விஷயத்தை வந்து கண்டிக்கணும். அனைவரும் இதுக்கு வந்து எதிர்த்து போராடணும். ஸோ அந்த மணிப்பூரில் நடந்த இந்த பிரச்சனை வந்துட்டு இன ரீதியாகவும் பாலின ரீதியாகவும் மக்களை பிரித்து வச்சதுனால தான் இந்த பிரச்சனை நடந்திருக்கு.
அது தீர்வு இல்லை ப்ரோ. நிர்வாணத்தில் என்ன ப்ரோ தீர்வு இருக்குது அதில்? அது அவங்களுக்கு நிஜமாலே மூளை இருக்கா என்னன்னு தெரியல. அதுக்கு வேறு எத்தனையோ வழிகள் இருக்குது. சண்டை வந்தால் என்னென்னமோ பண்ணலாம்.
வர 28ஆம் தேதி வந்து இதுக்கு தீர்ப்பு வருது ப்ரோ. இது தீர்ப்பு வந்தா என்ன மாதிரி தீர்ப்பு கொடுத்தா கரெக்டா இருக்கும்னு நீங்க நினைக்கிறீங்க ப்ரோ?
சும்மா அவங்க எப்படினாலும் இப்போ வர தீர்ப்பு ஒன்றும் சரியில்லை ப்ரோ. ஓப்பனாக சொல்லணும்னா அதுதான். எப்படினாலும் சும்மா ஜெயிலில் போட்டுறாங்க. அவங்க ஒரு ஃபைன் அமௌண்ட்டுன்னு பெனால்ட்டின்னு கொடுக்குறாங்க. அது கொடுக்குறதுக்கு என்ன குறையா இருக்குது அவங்களுக்கு? எந்த கட்சிக்காரனாலும் கொடுத்து வெளியே எடுத்துருவாங்க. அவங்க பார்த்து அவங்களுக்கு என்ன தோணுதோ அது பண்ணணும் ப்ரோ. ஆனால் அவங்கள சும்மா விடக்கூடாது ப்ரோ. அதை
இது மாதிரி நடக்கக்கூடாதுனாக்க தூக்கு தண்டனை கொடுத்தாங்க. ஆமாம், அப்படின்னா தான் வந்து நடக்கும். இல்லைனாக்க இது தண்டனை 14 வருஷம், 15 வருஷம், 5 வருஷம், 4 வருஷம்லாம் திரும்ப வந்து அவங்க ஜாமீனில் வர்றாங்க, அப்படி இப்படிலாம் இருக்குது. இது மாதிரி தூக்கு தண்டனை எத்தனை பேர் தூக்கு தண்டனை கொடுத்தாங்கல்ல, எத்தனை பேர் தூக்கு தண்டனை கொடுத்துருக்காங்க. அது மாதிரி தூக்கு தண்டனை நிறைவேற்றுங்க, அடுத்து இது நடக்காது. அதான் என்ன எங்களோட இது.
இது வந்து இப்போ எல்லாரும் என்ன நினச்சிட்டு இருக்காங்கன்னா, தமிழ்நாட்டுக்குள்ளே இருக்க தமிழ்நாட்டுக்கு இது இன்னும் வரல அப்படின்றனால இதை வந்து சும்மா ஜஸ்ட் ஒரு நியூஸாகவே இது பார்த்துட்டு இருக்காங்க. ஆனால் நம்ம என்ன அது வந்து வெளியே தான் வந்திருக்கு, இங்கே நமக்கு தமிழ்நாட்டுக்கு வரலன்ற ஒரு தைரியத்தில் இருக்காங்க. ஆனால் இது வந்து எல்லாருக்குமே தான் வரும். அதனால் என்ன பண்ணணும்னா, இப்போ இந்த விஷயம் எவ்வளோ இதாக வந்து ஸ்பீடாக ஸ்ப்ரெட் ஆகுதோ அதுக்கேற்ற மாதிரி ஆக்ஷனும் அவ்வளோ ஸ்பீடாக வந்து நடக்கணும். அது இல்லாமல் நடக்கிற ஆக்ஷன் வந்து எப்படின்னா, எல்லா இடத்துக்கும் வந்து அது எவ்வளோக்கு எவ்வளோ வெளியே ரீச் ஆகுதோ இதுவும் அவ்வளோக்கு அவ்வளோ ரீச் ஆகணும். அதே மாதிரி நம்ம கொடுக்குற தீர்ப்பு வந்து கொஞ்சம் வேகமாக ஃபாஸ்ட்டாக இருக்கணும். அந்த தீர்ப்பை வச்சு அடுத்து வந்து என்ன எதுவுமே நடக்கக்கூடாது, அந்த அளவுக்கு உங்களுக்கு பயம் வரணும். எவ்வளோக்கு எவ்வளோ பயம் வருதோ அதே மாதிரி இந்த பயம் வர்றது வந்து எவ்வளோக்கு எவ்வளோ ஃபாஸ்ட்டாக ரீச் ஆகுதோ அதோட நம்ம இன்னும் ஃபாஸ்ட்டாக ரீச் ஆனால் தான் இந்த மாதிரி நடந்தால் இது டக்குன்னு இவ்வளோ வேகமாக வந்து தண்டனை கொடுத்துருவாங்க அப்படின்ற பயம் இருக்கும். அதனால் வந்து இது முடிஞ்ச அளவுக்கு எவ்வளோக்கு எவ்வளோ வந்து ஃபாஸ்ட்டாக பண்ண முடியுமோ அதை ஃபாஸ்ட்டாக பண்ணுறது தான் வந்து கரெக்டாக இருக்கும்.
இப்படி ஒரு நிகழ்வு இவ்வளோ இந்த காலகட்டத்தில், இப்படி ஒரு 21ஆம் நூற்றாண்டில் இப்படி இவ்வளோ ஒரு எஜுகேட் இருக்கிறப்ப ஒரு உலகமயமாக்கல்ல எல்லாமே எந்த எந்த இடத்துல என்ன நடந்தாலும் அடுத்த நிமிஷமே அடுத்த கண்டத்தில் அடுத்த நாட்டில் ஒரு தெரியப்படுத்தக்கூடிய ஒரு நிகழ்வு இருக்கிறப்ப, அப்போ எவ்வளோ ஒரு நல்லா ஒரு வாழக்கூடிய ஒரு நல்ல சொஃபஸ்டிகேட்டான வாழ்க்கை வாழக்கூடிய நல்ல ஒரு அமைதியான வாழ்க்கை வாழக்கூடிய இந்த காலகட்டத்தில் தருணத்தில் இப்படி ஒரு கேவலமான ஒரு நிகழ்வு, ஒரு ஒரு இளம் பெண்களை இந்த மாதிரி நிர்வாணப்படுத்தி அவங்க வீதியில் இழுத்துட்டு வந்து அதில் பார்த்தீங்கன்னா அந்த பசங்கள்லாம் பார்த்தீங்கன்னா அந்த அதோ குக்கியினம் மேத்தினா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அது என்ன அந்த சரியான முழு தகவல் தெரியல. ஆனால் அவங்க வந்து அந்த சகோதரியை வந்து அவங்க அப்படி ரொம்ப பாலியல் வல்லுணர்வு பண்ணி அவங்கள அடித்து ரோட்டில் இழுத்துட்டு வரலாம் பார்த்தா எஜுகேட்டட் பசங்க மாதிரி இருக்காங்க. அந்த வீடியோ பார்க்குறப்ப அவ்வளோ வேதனையாக இருக்குது. எப்படி இதெல்லாம் நிஜம்தானா இது அப்படின்ற மாதிரி இருக்குது. இதுக்கு இப்பேற்பட்ட ஒரு நிகழ்வு நடக்கும்படியாக அங்கே மக்களை தூண்டி விட்டு இந்த மாதிரி பண்ண ஒரு இந்த நபர்களை வந்து கடுமையான தண்டனை கொடுக்கணும். அவங்களுக்கு அவங்களெல்லாம் சிறையில் அடைக்கணும். இதை வந்து இவ்வளோ நிகழ்வு நடந்து கிட்டத்தட்ட 2 மாதத்துக்கு மேலாகி இப்போ தான் தகவல் தெரியும்னா அப்போ இது இவ்வளோ நாள் மூடி மறைச்சிருக்காங்களே. இந்த மூடி மறைச்சிருக்க இந்த இதுக்கு துணையாக போன இந்த இவங்களெல்லாம் என்ன சொல்கிறது, நிருபர்களையும் இந்த மீடியாக்களையெல்லாம் என்ன பண்ணுறது? இதெல்லாம் காணொலியில் மட்டும்தான் இந்த நிகழ்வுலாம் தெரியுது. இது நியூஸ் சேனல் நாங்கள் டெய்லியும் பார்க்குறோம், பேப்பர் பார்க்குறோம், அதெல்லாம் தகவல் வரல. இது எப்படி இப்படிலாம் பண்ணலாம்? இது வந்து மிகப்பெரிய ஒரு அநீதி இல்லை. இது வந்து ஒரு தர்மமே இல்லை. இது ஒரு பத்திரிகை துறைக்கு உரிய தர்மமே இல்லாத மாதிரி இருக்குது.
ஆனா மணிப்பூர்ல மேத்தி இன மக்கள், குக்கி இன மக்கள் ரெண்டு மக்கள் இருக்காங்க. இந்த குக்கி இன மக்கள் தான் வந்து எப்படின்னா குறைஞ்ச சதவீதம் இருக்காங்க. இந்த மேத்தி இன மக்கள் என்ன சொல்றாங்கன்னா, நீங்களாம் வந்தேரிகள் அப்படின்ற மாதிரி வந்து குக்கி இன மக்களை சொல்லி சொல்றாங்க. புரியுதுங்களா? அவங்க ஒரு தாழ்த்தியே பாக்குறாங்க, இந்த நாட்டை விட்டு வெளியே அனுப்பணுன்ற மாதிரி அவங்க நினைக்கிறாங்க. மேத்தி இன மக்கள் வந்து குக்கி இன மக்கள் நினைக்கிறாங்க. இதை பத்தி என்ன நினைக்கிறீங்க? வந்தேரிகள்னு சொல்றாங்க, அதை பத்தி என்ன நினைக்கிறீங்க?
நான் வந்து பொதுவாகவே நான் எப்படி நினைக்கிறேன் அப்படின்னா, உலகம் எங்கேயோ போயிட்டு இருக்கு. ஃபாரின்லேருந்து இங்கே வந்து கல்யாணம் பண்ணுறாங்க, இங்கேருந்து ஃபாரினில் போய் கல்யாணம் பண்ணுறாங்க. இப்போ நீங்கள் அவங்கள எந்த லிஸ்ட்டில் சேர்ப்பீங்க? அவங்கள அமெரிக்கர்கள் சேர்ப்பீங்களா, இல்லை இந்தியர்கள் சேர்ப்பீங்களா, இல்லை மலேசியன் சேர்ப்பீங்களா? எதுலையுமே சேர்க்க முடியாது. மனுஷன் அவ்வளோதான். இங்கேருந்து அங்கே வந்து வாழ்கிறான், அவனுக்கு அவன் அவனுக்கு பிடிச்ச இடத்துல இருக்கான். அதே மாதிரி அவனுக்கு ஒரு உதாரணம் சொல்லணும்னா, பறவைகள்லாம் ஒரே இடத்துல இருக்கிறதே கிடையாது. கண்டம் விட்டு கண்டம் போகுது. அதுக்காக இது எங்கள் ஊர் அங்கே ஊர்லாம் கிடையாது. பட் இருந்தாலும் எதுக்காக இந்த சேஃப்டி மெஸ் இது வந்து ஒரு பாதுகாப்புக்காக தான் இந்த ஏரியாவுக்குள்ளே இருக்கவங்க இந்தியர்கள், இந்த ஏரியாவுக்குள்ளே அந்தந்த ஏரியாவுக்குள்ளே இருக்கவங்கள வந்து பாதுகாப்பு காரணம் கருதி தான் இப்போ எந்த இங்கேருந்து ஃபாரின் போகலாம் வரலாம் அப்படின்னா, அங்கே நம்ம போயிட்டு வந்து ஏதாவது ஒரு பிரச்சனை இஷ்யூ ஆகுது அப்படின்னா அங்கே இருக்கவங்களுக்கு அதை அடையாளப்படுத்துறதுக்காக தான் நம்ம வந்து இந்தியர்கள் அப்படி இப்படின்னு பாஸ்போர்ட் கொடுக்குறாங்க, அதுக்கான ஐடென்டிட்டி கொடுக்குறாங்க. அந்த தவறுகளை நடக்காமல் பார்த்துக்கிறதுக்காக மட்டும்தான் ஐடென்டிட்டியே தவிர மற்றபடி நம்ம வேறு எதுக்காகவும் அந்த ஐடென்டிட்டியை கொடுத்து ஒன்றுமே பண்ண போகிறது இல்லை.
ஸோ இந்தியா வந்துட்டு பெண்களுக்கு வந்துட்டு பெண்களை புனிதம் மதிக்கக்கூடிய நாடுன்னு சொல்லிட்டு உலக நாடுகள்லாம் சொல்கிறாங்க. அதனால தான் கூட நதிகளுக்கு கூட கங்கை, யமுனை அப்படின்னு சொல்லிட்டு பெண்கள் பேர் வச்சுருக்காங்க. ஆனால் இந்த இந்தியா நாட்டில் இப்படி ஒரு விஷயம் நடந்தது வந்துட்டு ரொம்பவே வருத்தப்பட வைக்கிது. ஸோ இதை பற்றி வந்துட்டு அரசு அதிகாரிகள் தான் நடவடிக்கை எடுக்கணும். நடவடிக்கை எடுத்திருக்காங்கன்னு சொல்கிறாங்க. அது வந்து எந்த அளவுக்கு உண்மையானது, உண்மைத்தன்மை வந்து நமக்கு இன்னும் தெரிய வரல.
சரிங்க ப்ரோ, இந்த பிரச்சனை வந்து மே 2ஆம் தேதி ஆரம்பிச்சு இதோட ஒரு 70 நாள் கிட்ட இந்த பிரச்சனையை மறைச்சே தான் வச்சுருந்தாங்க. வீடியோ லீக் ஆகும் தான் இப்போ இந்த பிரச்சனைக்கு வந்து ஒரு தீர்ப்பை கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி வந்திருக்காங்க. அப்போ இந்த 70 நாட்கள் இந்த பிரச்சனை மறைக்கப்பட்டதுக்கு அரசோட ஒத்துழைப்பு எதுவும் இருக்குமா?
கண்டிப்பாக இந்த இடத்துல வந்துட்டு அரசு வந்துட்டு ஆளும் கட்சின்றனால அவங்களோட அதிகாரத்தை முழுக்க இந்த விஷயத்தில் அவங்க வந்து பயன்படுத்தியிருக்காங்க.
ஆளும் கட்சின்றனாலேயே எந்த ஒரு தகவலையும் அவங்க வெளியிடாமல் அதனால தான் மணிப்பூரில் இணையதள சேவையை முடக்கி வச்சுருக்காங்க. கலவரத்தை காரணமாக காட்டி இணையதள சேவையை முற்றிலுமாகவே மணிப்பூரில் முடக்கி வச்சுருக்காங்க. இது வந்து ஒரு மிகவும் தவறான செயல். அந்த இணையதளம் முடக்கி வைக்காமல் இருந்திருந்தால் இந்நேரம் இந்த விஷயம் எப்போவோ நமக்கு முன்னாடியே தெரிய வந்திருக்கும். ஸோ இது வந்து ஆட்சியாளர்களும் அரசு அதிகாரிகளும் மக்களுக்கு எதிராக இருக்கான்றதை வந்து தெளிவாகவே காட்டுது. அவங்க வந்து அரசு ஆட்சி கவிழ்ந்துடக்கூடாதுன்னு சொல்லி இந்த மாதிரி பண்ணிகிட்டு இருக்காங்கன்னு நினைக்கிறேன் நான். அதுதான் உண்மையும் கூட.
தெரிஞ்சோ தெரியாமையோ ஒரு கிராமங்கள்லையோ ஒரு ஊர்லேயோ நடக்கிறது வேற விஷயம். கண்கூடா வந்துட்டு தெரிஞ்சு செய்யக்கூடிய தவறு இது. தெரிஞ்சே இந்த தவறை செய்திருக்காங்க. ஒரு பப்ளிக்கில் வந்து ஒரு பெண்களை வந்துட்டு அந்த மாதிரி அவமானப்படுத்துறது, கொடுமைப்படுத்துறது தாங்க முடியாத வந்து
இந்த மாதிரி அவமானப்படுத்தி கொடுமைப்படுத்தி அதை அவங்களே வீடியோ ஃபுட்டேஜாவும் எடுத்து பதிவு பண்ணியிருக்காங்க.
வீடியோ போட்டு அதையும் மறைக்கிறதுக்கு கூட முயற்சி செஞ்சுருக்காங்க. அது மீடியாக்கள் வந்துட்டு வெளியே கொண்டு வந்துருச்சு. அதனால வந்து அவங்களுக்கு அதிகபட்ச தண்டனை ஏதோ அதை வழங்கலாம்.
அந்த தண்டனை கொடுத்தாதான் அடுத்து இந்த மாதிரி தவறுகள் நடக்காம இருக்கும் அப்படின்னு சொல்ல வரீங்க.
அடுத்து செய்யக்கூடாது. நடக்காம இருக்கும்ன்றதுக்கு நம்ம உறுதி சொல்ல முடியாது. எங்கேயோ ஒன்று நடக்கும்னா அது அன்எக்ஸ்பெக்டடாக ஏதோ ஒன்று நடக்கும். அது வந்து கண்ணு காணாத இடத்துல நடந்துட்டு போயிடும். இது வந்து ஒரு 70 நாள் 80 நாளாக வந்துட்டு அங்கே ஒரு இனக்கலவரமோ அது ஒரு மொழி கலவரமாவோ மாறி
கேட்கா. இப்போ இந்த சண்டை வந்ததே வந்து இரு இனத்திற்கு இடையே வந்த சண்டையினால வந்த ஒரு சண்டை தான். மெய்த்தின மக்கள், குக்கின மக்கள்னு சொல்லிட்டு ரெண்டு மக்கள் இருக்காங்க. அதுல வந்து ஒருத்தவங்க மேல் சாதி, ஒருத்தவங்க கீழ் சாதி. அந்த மாதிரி வந்த பிரச்சனையில இடையில ஒரு பெண் மாட்டி அதுல வந்த பிரச்சனை தான். அப்படின்னு இருக்கப்ப இப்பயுமே அந்த சாதி, மதம், இனம் அப்படியெல்லாம் மக்கள்கிட்ட இருந்துகிட்டு தான் இருக்கா?
ஆமா, கண்டிப்பா இருக்குங்கண்ணா. இப்ப பாதி பேர் அப்படி இல்லைங்கண்ணா. ஆனா பாதி பேர் இன்னும் இருந்துட்டு தான் இருக்கிறாங்க. யாருமே இன்னும் முழுசா சாதி மதம்லாம் இல்லைன்னு சொல்றது இல்லைங்கண்ணா. பாதி பேர் இருக்கிறாங்க, பாதி பேர் இல்லாம இருக்கிறாங்கண்ணா.
இப்ப எந்த ஒரு பிரச்சனை வந்தாலும் சரி, இடையில ஒரு பெண் தான் மாட்டுறாங்க. அதை பத்தி நீங்க என்ன?
அது சொசைட்டி அப்படி இருக்கிறப்ப நம்ம என்னங்கண்ணா பண்றது? நாங்க அப்படி இருக்கக்கூடாதுன்னு தான் நாங்க ஒழுங்காதாங்கண்ணா இருக்கோம். சொசைட்டி அப்படி இருக்கிறப்ப நாங்களும் அப்படிதான் இருக்கிறோம். நாங்க அப்படி இல்லை, ஆனா சொசைட்டி அப்படி இருக்கிறனால எங்க பேரும் அப்படி வருதுங்கண்ணா.
இப்ப பாத்தீங்கன்னா சமுதாயத்தின் பார்வையில வந்து அந்த விஷயம் வந்து நம்ம வீட்டுல நடந்தாதான் அந்த ஒரு விஷயம் மாதிரி அதை எடுத்துக்கிறாங்க. எங்கேயோ நடந்தா அது எங்கேயோ நடக்கிற விஷயம் தானே அப்படிங்கிற மாதிரி அதை கேர்ஃபுல்லா விட்டுறாங்க. இப்படி இருக்க மக்களுக்கு நீங்க வந்து என்ன சொல்ல விரும்புறீங்க?
அப்படி இருக்கக்கூடாதுதாங்கண்ணா. இப்ப ஒரு 5 நிமிஷத்துக்கு முன்னாடி இப்ப ஒரு பொண்ணு இப்படி வந்து ஒரு பொண்ணுக்கு இப்படி ஆயிடுச்சுன்னு சொல்றாங்க. அது பேசிட்டு இருக்கப்ப அடுத்த 5 நிமிஷத்துல இன்னொன்னு வந்துடுது. இப்ப அடுத்தடுத்து வரப்ப வந்து நம்ம என்ன செய்யறதுன்னே தெரியாதுங்கண்ணா. அப்ப என்ன பண்றது? அப்ப தண்டனை அதுக்கு தகுந்த அப்படி வந்தாதான் பொண்ணுக்கு அடுத்து சேஃப்டியா இல்லையா நம்ம சொல்ல முடியுங்கண்ணா. இவங்க கொடுக்குற தீர்வுலதான் எல்லாம் இருக்குது.
அவங்கள ஈஸியாக டார்கெட் பண்ணிக்கிறாங்க, அவ்வளோதான், வேற ஒன்றும் இல்லை.
ஈஸியா டார்கெட் பண்ணிடுறாங்க.
அதான் டார்கெட் ஈஸியாக பண்ணிக்கிறாங்க. ஸோ அதனால என்ன ஆயிடுது அப்படின்னா, இப்போ ஒன்றும் இல்லை, உனக்கு எனக்கும் ஓட்டப்பந்தயம் வைக்கிறோம். ஒரு 5 வயசு பையனுக்கும் 60 வயசு தாத்தாவுக்கும் ஓட்டப்பந்தயம் வச்சா என்ன நடக்கும்? யார் ஜெயிப்பாங்க? புரியுதா? 20 வயசு பையனுக்கும் 2 வயசு பையனுக்கும் நம்ம சண்டை வைக்கிறோம்னா அதை நீ தான் ஜெயிப்ப. அந்த மாதிரி தான் ஒரு ஆம்பளைக்கு பொம்பளைக்கு அவங்க வந்து உடல் ரீதியாக வந்து பலமாக இருக்காங்க. ஸோ அதை அந்த பலத்தை வந்து அவங்க மேலே பிரயோகப்படுத்துகிறாங்க. அதனால அது நடக்கிறதான் செய்யும். அதை வந்து அவங்களோட மென்டாலிட்டியை மாற்றினா தவிர வேறு எதுலையுமே மாற்ற முடியாது.
பாப்பா, இந்த மணிப்பூர் பிரச்சனையே வந்து ரெண்டு இனத்துக்கு இடையில நடந்த ஒரு சண்டையினால வந்த பிரச்சனை. குக்கின மக்கள், மெய்த்தின மக்கள், ரெண்டு மக்கள் இருக்காங்க. அவங்க ரெண்டு பேத்துக்கு இடையில வந்த ஒரு சண்டையால வந்த பிரச்சனை. இப்பயுமே ஜாதி, இனம் அதெல்லாம் இருக்கு. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
ஆனால் என்னன்னாலும் நாங்கள் கேர்ள்ஸ் தானே பாதிக்கப்படுறோம். எங்களுக்கு இன்ன வரைக்கும் சரி பாதுகாப்புன்னு அப்படி எதுவுமே இல்லை. சட்டங்களை வந்து திருத்தணும் ஃபஸ்ட்டு.
சட்டம் திருந்தணும், திருந்தணுமா திருத்தணும்?
திருத்தணும்.
சட்டத்தை திருத்தணும்,
தண்டனை வந்து கடுமையாக கொடுக்கணும், அவ்வளோதான்.
சட்டத்தை திருத்தணும், தண்டனையை கடுமையா கொடுக்கணும். இப்போ எந்த மாதிரி தண்டனை கொடுத்தா நல்லா இருக்கும்?
பாலியல்னு சொன்னாவே கேர்ள்ஸ் முன்னாடி தானே தண்டனை கொடுக்கணும். கேர்ள்ஸ் பாய்ஸ் எல்லா பேரும் முன்னாடி தான் தண்டனை கொடுக்கணும். அப்போதே தப்பு பண்ண பயப்படுவாங்க.
சாட்டை அடி பாலியல்னு வந்தாலே பெண்கள், அதனால கேர்ள்ஸ் முன்னாடி தான் தண்டனை கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு கருத்தை வச்சிருக்காங்க பாப்பா. நீங்க என்ன மாதிரி தண்டனை?
அவ்வளோதான்.
தூக்கு தண்டனை.
தூக்கு தண்டனை, தூக்கிடணும்.
தூக்கிடணும்.
நீங்க இந்த மாதிரி எந்த ஒரு பெண்கள் சம்பந்தப்பட்ட பிரச்சனையா இருந்தாலும் சரி, பாலியல் சம்பந்தப்பட்ட பிரச்சனையா இருந்தாலும் சரி, பெண்களை தைரியமா ஃபேஸ் பண்ண கத்துக்கணும்.